ஆறுமதி அடிமணி அணிந்த அருள் கடலே வயிற்று நோய் அன்றி மேல் நாள் மாறுபடு இணை இருவினையும் மனவழியும் கெடவீட்டின் வழியும் பெற்றேன். வேறு இனி மந்திரம் என்னை மணி என்னை மறந்து மருந்து என்னை மெய்மை ஆக தேரும் அவர்க்கு இப்புனித தீர்த்தமே பிணி அனைத்தும் தீர்ப்பதன்றோ. அடியனேன் முன்னம் செய்த அபராதம் இரண்டும் தீரும் வடிபொறுத்து அருள்வாய் என்று பன்முறை பரவித்தாழ்ந்து வடிவிலா மகிழ்ச்சி பொங்க வரங்களும் சிறிது வேண்டி கடியதன் நகரம் புக்கான் குடதிசை காவல் வேந்தன் வன்திரள் வருணன் விட்ட மாரியை விளக்க ஈசன் மின்திகழ் சடையினின்று நீக்கம் ஏகிய நீங்கிய மேகம் நான்கும் குன்றுபோல் நிவந்த நான்கு கூடமா கூடலாலே அன்று நான் மாடக் கூடல் ஆனது ஆண் மதுரை மூதூர் நான் மாடக் கூடலான படலம் சுபம். எல்லாம் வல்ல சித்தர் திருவிளையாடற் படலம். சந்தனால் மறை பொருள் வரை தள்ள நீர் முடிமேல் வைத்த கார்கள் நான் மடமாய் மதுரை மேல் வருணன் பொறித்த உய்த்த மாரியை தடுத்தவாறு உரைத்துமே உயர்ந்தோர் சித்தராய் விளையாடிய செயல் சிறிது உரைப்பாம். தேடரும் கதிரணி முடி சிலியனும் பாண்டி நாடரும் திரு எய்தி மேல் நல்ல வீடு எய்த கூடல் அம்பதி மேவிய குணம் குறி கடந்த வேடரங்கு ஒரு சித்த மெய் வேடராய் வருவார். வட்டவார் சடை குஞ்சியும் பூணநூல் மார்பும் இட்ட நீரு அணி திலகமும் இணை குலை தூங்க விட்ட வெள்ளை முத்திரையும் தோள் விரித்த பட்டிகையும் சொட்டவெண் பொடி கொன்னகம் தூங்கிய தோளும் துன்னியவன் பொடி அழிந்து மெய் சிவந்திட சுவட்டு செய்யும் வெந்திரள் படிகனில் மாலையும் சிவந்த கையில் அங்கு கட்டங்கமும் கண்டவர் மனம் சென்று உய்யவன் புற வீங்கிய உதர பந்தனமும் அட்டவேங்கையீர் உருவை கீண்டு அசைத்த கோவணமும் ஒட்ட வீக்கிய புலி அதன் உடுக்கையும் இடத்தோள் இட்ட யோக பட்டிகையும் பொன் இடை இடை கட்ட பட்ட சுரோடி வேந்திர படக்கையும் படைத்து வேத கிங்கினி சிலம்பு சூழ்ந்த அடிகளில் மிலற்ற ஓத அரும்பத முளரி ஊறு அருண் மது ஒழுக போத ஆனந்த மது நுகர்ந்து அளமுகம் பொழிய பாத பங்கைய உபநிடத பாதுகை சூட சிறிது மூரலும் வியர்வையும் திருமுகத்து அரும்ப குறுகியாவணம் சித்திர கூட நாள் சந்தி மருகு சூளிகை உபரிகை மாளிகை வாயில் அருகு சூழ் நிறைத்த தெற்றியும் விடம் தோறும் அடைந்து தெற்கு இருப்பவர் போல் வடதிசை வயல் சென்று புக்கு இருப்பதும் கிழக்கு உள்ளார் போல் மேல் திசையில் தக்கு இருப்பதும் யாவரும் நாடினர் அறிய தக்கது அன்றிய இந்திர சாலமாதனந்தும் சேய வெற்பினை அணியதா செய்து மற்ற அணிந்தாய் மேய வெற்பினை சேயதா விடுத்தும் மெய்முது மூப்பு ஆய மக்களை இளையவராக்கியும் குதலை பாய மக்களை களிமுது மக்களாய் வகுத்தும் ஆணை பெண் உரு ஆக்கியும் பெண்மை யான் உருவாய மாணக் காட்டியும் மலடியை மகப்பெறச் செய்தும் கோணல் கூன் செவிடு ஊமை கண் குருடு பங்கு எவரும் காணத் தீர்ந்து நாலு லோகமும் கனகமாச் செய்தும் செல்வர்தம் மனை பொருள் எல்லாம் வறுமையால் சிறந்தோர் இல்லம் எய்தவும் நட்டவர் இகல் இன்றி தம்மின் மல்லுவெம் சமர் இளைப்பவும் காஞ்சிர மரத்தின் நல்ல கனி பழுப்பவும் விஞ்சைய கண்ணைந்தும் பருவம் மாறிய பருவத்தில் வைகை நீர் பரந்து வருவது ஆக்கியும் மீளவும் வருந்திடச் செய்தும் புருவித்தீம் சுவையோடு அடையும் பொய்கையும் உவப்ப தருவ ஆக்கியும் உவரியின் சுவைய வா தந்தும் வீசி மாத்திரை கோணினை விண்ணில் நட்டு அதன்மேல் ஊசி நாட்டியிட்டு ஊசிமேல் பெருவிரல் ஊன்றி ஆசு அல் ஆடியும் ஊசிமேல் அவை திகழக்காக மாசியில் சேவடி போதுவான் மலர்ந்திடச் சுழன்றும் செண்டமெம்பனி பகை என பறந்து விந்தாவி கொண்டலை பிடித்து இடியொடும் குடித்த நீர் விழுந்து கண்டவர்க்கு அதிசயம் பெற காட்டியும் காண விந்தலத்தினில் பண்டு போல் இறை கொள விடுத்தும் எல்லிடை படும் பொருள் களையிலா எழப்பார்த்தும் அல்லிடை படும் பொருள் களை பகல்வத அமைத்து வள்ளலல் புனல்புடர் வழிகெடப் பார்த்தும் நல்லபோது காயினி கனியிலானால் படக்கண்டும் வேளையால் விழி கிழவரை பிரம்பினால் வருடி காளை ஆடவராக்கிய கணவருக்கு இசைய ஈழைவாய் முதுகற்பினார் கரு அடைந்து இளமை ஆளவே திறம் வருடி நீர் அளித்து அருள் செய்தோம் அகரமாதி மூன்றும் ஆகிய ஆகருடனமே புகரிலா அதிரிச்செய அஞ்சனம் புருவில் வகரம் ஆதி மூன்று ஆகிய அவசியமே வாதம் இகலிலா வயத்தம்பம் என்.